Welcome to T N P S C Skill Academy. நம்ம சேனல்ல previous year questions எல்லாமே இப்போ டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். General studies, general Tamil, aptitude and mental ability. அந்த வகையில் இன்னைக்கு ஒரு செட் ஆஃப் கொஷின்ஸை நான் உங்க கூட டிஸ்கஸ் பண்ண போறேன். ஸோ டைரக்ட் ஆஃப் கொஷின்ஸ் போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின், எந்த கூட்டு வட்டி வீதத்தில் ரூபாய் ஐந்தாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்தானது இரண்டு ஆண்டுகளில் ஆறாயிரத்தி எண்பத்தி நான்கு ரூபாயாக மாறும்? ஆண் வட்டி வந்துட்டு ஆண்டுக்கு ஒரு முறைங்கிற மாதிரி இதுல கணக்கீடு பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தான் கேட்டிருக்கிறாங்க, வட்டி விகிதத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் என்னெல்லாம் கொடுத்துருக்குறாங்க பாருங்க நல்லா. அசல் கொடுத்துருக்குறாங்க, இயர் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம்னு, அப்புறமா முதிர்வு தொகை கொடுத்துருக்காங்க ஆறாயிரத்தி எண்பத்தி நாலு. ஸோ கொடுத்துருக்க டேட்டா எல்லாத்தையும் எடுத்து எழுதிடுவோம். ஸோ பியோட value five thousand six hundred and twenty five, ஆரோட வேல்யூ அதுதான் கண்டுபிடிக்கணும் என் டூ, ஏவோட value six thousand eighty four rupees. So நமக்கு கூட்டு வட்டிக்கான முதிர்வு தொகைக்கான ஃபார்முலா தெரியும், A equal to P into one plus R divided by hundred whole power N. So இப்போ இதில் நமக்கு தெரிஞ்ச எல்லா வேல்யூவும் எடுத்துகிட்டு வந்து இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணிடுவோம். இப்போ ஸோ ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணும்போது என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா six thousand eighty four equal to பியோட value five thousand six hundred and twenty five one plus R divided by hundred whole square whole square வந்துடுச்சு. இப்போ இந்த six five thousand six hundred twenty five இருக்கு பாருங்க இந்த பக்கம் மல்டிப்ளிகேஷன்ல, அதை லெஃப்ட் சைடு கொண்டு போங்க, டினாமினேட்டருக்கு டிவைடருக்கு போயிடும். So six thousand eighty four divided by five thousand six hundred and twenty five. So you will get one plus equal to one plus R divided by hundred whole square. So இதை சிம்பிளிஃபை பண்ணினீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா டெசிமலில் தான் கிடைக்கும். So one point zero eight one six, இந்த six thousand eighty four divided by five thousand six hundred and twenty ஃபைவை இல்லை டிவைட் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய வந்துட்டு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா one point zero eight one six equal to one plus R divided by hundred whole square. But நமக்கு வேண்டிய வேலை வேல்யூ என்ன, ஆர் தான் கண்டுபிடிக்கணும். இந்த பக்கம் பவர்ல இருக்கிறதால நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். So square root of One point zero eight one six equal to one plus R divided by hundred. So இந்த ஸ்கொயர் ரூட் வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஜீரோ எயிட்டோட square root answer one point zero four. So இந்த பக்கம் இருக்கிற ஒன்றை நான் லெஃப்ட் சைடு கொண்டு போயிடுறேன். ஸோ மைனஸ்க்கு போயிடும். So one point zero four minus one டிவைடில் இருக்கிற ஹண்ட்ரடை அதையும் நான் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு போகிறேன். இங்கே டிவைடில் இருக்கும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடு போகும்போது அது மல்டிப்ளிகேஷனுக்கு போயிடும். ஸோ மல்டிப்ளிகேஷன் போகிறதால one point zero four minus one into hundred equal to R. So one point zero ஃபோர்லேருந்து one போயிடுச்சுன்னா வரும் zero point zero four. Zero point zero four into hundred நமக்கான ஆன்சர் என்ன பாருங்க, ஃபோர் பர்சன்டேஜ். இந்த ப்ராப்ளம்ல கொடுத்துருக்க ஆப்ஷன்ல option C is the correct answer. So ஐந்தாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாயானது இரண்டு ஆண்டுகளில் நான்கு சதவிகித வட்டி விகிதத்தில் ஆறாயிரத்தி எண்பத்தி நான்கு ரூபாயாக மாறும். அதுதான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போலாம். இரு பகடைகள் உருட்டப்படும் போது கிடைக்கும் எண்களின் கூடுதல் ஒன்பதை விட சிறியதாக இருக்க நிகழ்தகவு என்ன? When two dice are rolled, what is the probability that the sum of the faces added up is less than nine? So நமக்கு தெரியும் டைஸ்ல எத்தனை ஃபேஸ் இருக்குது, சிக்ஸ் ஃபேஸஸ் இருக்குது. சிக்ஸ் ஃபேஸஸும் each has a value one two three four five six. So ஒரு டைஸ்லயே நமக்கு சிக்ஸ் நம்பர்ஸ் பாசிபிள். இன்னொரு டைஸ் போடும்போதும் six possible. When two dice we are having, we are rolling together, total number of possibilities பார்த்தீங்கன்னா thirty six. Two dice are rolling, ஒரு ஒரு டைஸுக்கும் six combinations are possible. So ரெண்டு டைஸ் போகும்போது six into six thirty six combination இருக்குது. காம்பினேஷனுங்கிறது எப்படி பார்த்தீங்கன்னா it can be from one to twelve வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் are there. But நமக்கு கொடுத்துருக்கிறதுல என்ன கண்டுபிடிக்கணும், ஒன்பதை விட சிறியதாக இருக்க நிகழ்தகவு. ஒன்பதை விட சிறியதாக இருக்கிறதுனா one two three four five six seven eight, இந்த எயிட் காம்பினேஷன்ஸ் எடுக்கலாம். அப்படி இல்லையா இன்னொரு ப்ராபபிலிட்டி என்னன்னா ஒன்பதை விட பெரியதுங்கிறதால ஸோ ஒன்பதுல இருந்து எடுத்துக்கலாம். ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு அந்த நாலு வேல்யூ எடுத்துமே சால்வ் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம இங்க உங்களுக்கு நான் சொல்லி சொல்ல போற மெத்தட் பார்த்தீங்கன்னா சிறிய நண்பர்கள் நம்பர்களை வச்சு தான் எடுத்துக்கிட்டு இருக்க போறோம். ஸோ ஐஜேங்கிறது என்ன நம்ம எடுத்துக்கிறோம்னா ஐங்கிறது டைஸ் ஒன்னு, ஜேங்கிறது டைஸ் டூ. ஸோ இதோட combination and adding together it need to have less than nine. ரெண்டு டைஸ் போறதால will have combination of two to eight only. Will have combination of two to eight. So two எப்பெல்லாம் வரும்? ஒன் கமா ரெண்டு டைஸுமே ஒன்று வரும்போது தான் will get two. அதுக்கான பாசிபிலிட்டிஸ் எத்தனை இருக்குது? ஒரே ஒரு பாசிபிலிட்டிஸ் தான். ஸோ அதை நோட் பண்ணிக்கலாம். அதே போல சம் ஆஃப் த்ரீங்கும் போது நமக்கு என்னெல்லாம் பாசிபிலிட்டிஸ் உண்டு? One comma two, two comma one. So ரெண்டு பாசிபிலிட்டிஸ் இருக்குது for sum of three. Sum of டூக்கு ஒரே ஒரு possibility one comma one. Sum of த்ரீக்கு one comma two and two comma one. இதே மாதிரி sum of four, one comma three, two comma two, three comma one. So three possibilities are there. Sum of five, one comma four, two comma three, three comma two, four comma one. So four combinations are there. Sum of six, one comma five, two comma four, three comma three, four comma two, five comma one. So five combinations are there. Seven, one comma six, two comma five, three comma four, four comma three, five comma two, six comma one. Six combinations are there. Sum of eight, two comma six, three comma five, four comma four, five comma three, six comma two. Five combinations இருக்குது. So நம்ம இப்போ பார்த்தோம்னா ரெண்டு டைஸையும் ஆட் பண்ணும்போது ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு இந்த காம்பினேஷன்ஸ்ல கிடைச்சிருக்க மொத்த காம்பினேஷன்ஸை ஐடென்ட் ஆட் பண்ணணும் இப்போ. ஸோ இதை ஆட் பண்ணலாமா? So one plus two plus three plus four plus five plus six plus again five. One second. So one plus two plus three plus four plus five plus six plus five. So இதெல்லாம் ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது பாருங்க, twenty six. So twenty six combinations are there with respect to when two dice are rolled together, which gives less than or less than nine. So twenty six combination. நமக்கு இங்க என்ன கேட்டிருக்கிறாங்க? ப்ராபபிலிட்டி கேட்டிருக்காங்க. ஸோ டோட்டல் காம்பினேஷன்ஸ் எத்தனை இருக்குது? Thirty six combination. அதுல நமக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் காம்பினேஷன்ஸ் இருக்குது. So twenty six divided by thirty six, twenty six thirty six பார்த்தோம்னா டூ வந்து காமன் ஃபேக்டரா இருக்குது. ஸோ டூவால் டிவைட் பண்ணிடுங்க. ஸோ டிவைட் பண்ணீங்கன்னா you will get thirteen divided by eight, eighteen. So இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷன்ல option C is the correct answer. இதே இன்னொரு அப்ரோச்ல எப்படி இதை சால்வ் பண்ணலாங்கிறதை நான் சொன்னேன் இல்லையா? இதே sum of two to eight நம்ம இங்க எடுத்திருக்கிறோம். அதுல சம் ஆஃப் நைன் எடுங்க, டென் எடுங்க, லெவன் எடுங்க, டுவெல் எடுங்க. இதே மாதிரி சால்வ் பண்ணுங்க. சால்வ் பண்ணிட்டு ஏதாவது டவுட் இருக்குதுன்னா கமெண்ட்ஸ்ல போடுங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம் இப்போ.
Four plus one plus one by four plus dot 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 plus இன்ஃபினிட்டியின் மதிப்பு. The value of four plus one plus one by four plus dot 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 plus infinity is. இது பார்த்தோம்னா ஒரு பெருக்கு தொடர் வரிசை, முடிவிலி பெருக்கு தொடர் ஆர் இன்ஃபைனைட் ஜியாமெட்ரிக் ப்ரோக்ரஷன் இது. ஸோ இப்போ இதுலையும் நமக்கு எப்படி கூட்டுத்தொடரில் எழுதின மாதிரி முதல் உறுப்பு என்னன்னு பார்க்கலாம். முதல் உறுப்பு நான்கு. முதல் உறுப்புக்கும் அடுத்த உறுப்புக்குமான விகிதம் பார்த்தோம்னா என்ன வேல்யூ நமக்கு இங்க இருக்குது பாருங்க, ஃபோர். அடுத்ததுல ஒன் கிடைச்சிருக்கு. அப்ப எப்போ அந்த வேல்யூ கிடைக்கும்? ஒன் டிவைடட் பை ஃபோரால இந்த ஃபர்ஸ்ட் உறுப்பை மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு இங்க ஒன் கிடைக்கும். இதே உறுப்பை திருப்பி ஒன் பை ஃபோரால மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன் பை ஃபோர் கிடைக்கும். அடுத்த உறுப்பு என்ன கிடைக்கும்? ஒன் பை ஃபோரால மல்டிப்ளை பண்ணும்போது one divided by sixteen. So அந்த மாதிரி இந்த நம்பர்ஸ் போய்கிட்டே இருக்கும். ஸோ அதனால பொது விகிதம் R equal to one by four, முதல் உறுப்பு A equal to R. So இப்போ இந்த முடிவிலி பெருக்கு தொடருங்கிறதால இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. S infinity equal to A divided by one minus R. இந்த ஃபார்முலா மைண்ட்ல வச்சுக்கிங்க. இதை இப்பதான் நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் சொல்றேன். S infinity equal to A divided by one minus R. So ஏயோட value உங்களுக்கு தெரியும், ஆரோட வேல்யூ உங்களுக்கு தெரியும். ஸோ டைரக்டா சப்ஸ்டியூட் பண்ணுங்க ஈக்குவேஷன்ல. S infinity equal to four divided by one minus one divided by four. Denominator பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் ஒன்னா இருக்குது, இன்னொரு நம்பர் ஒன் பை ஃபோர் இருக்கு. ஸோ அதுக்கு இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா எல்சிஎம் எடுக்கணும். ஸோ இப்போ எல்சிஎம் எடுக்க எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? Four divided by four minus one divided by ஃபோர்னு உங்களுக்கு கிடைக்கும். இந்த டினாமினேட்டர்ல இருக்கிற ஃபோர் நியூமரேட்டருக்கு மல்டிப்ளிகேஷனுக்கு போயிடும். ஸோ நியூமரேட்டருக்கு மல்டிப்ளிகேஷனுக்கு போகும்போது four cross four divided by four minus one three. So answer என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் டிவைடட் பை த்ரீ. இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷன்ல option A is the correct answer. நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஒரு முடிவிலி பெருக்கு தொடர் கொடுத்துட்டாங்கன்னா அதோட கூட்டுத்தொகையை கண்டுபிடிக்கிறதுக்கான formula A divided by one minus R. R is the ratio, common ratio. Okay, the next question போலாம். Find the sum of the following six plus thirteen plus twenty plus dot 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 plus ninety seven. பின் வருவனவற்றில் கூடுதல் காண்க. Six plus thirteen plus twenty plus dot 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 plus ninety seven. இதுல பார்த்தீங்கன்னாலே இது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது கொடுத்து கூட்டுத்தொடர் வரிசையில இருக்குது. முதல் உறுப்பு ஆறு, முதல் உறுப்புக்கும் அடுத்த உறுப்புக்குமான வித்தியாசம் பார்த்தோம்னா ஏழு. So thirteen minus six seven and கடைசி உறுப்பு நைன்டி செவன். ஸோ இதோடைய மூணையும் நோட் நோட் பண்ணிக்கிங்க. அப்புறம் மொத்த உறுப்புகள் எத்தனைன்னு நம்ம இதில் கண்டுபிடிக்கணும். அதுக்கான formula L equal to A plus N minus one into D. எல்லோட value உங்களுக்கு தெரியும் நைன்டி செவன், ஏயோட வேல்யூ சிக்ஸு, என்னு தான் கண்டுபிடிக்க போகிறோம். என் மைனஸ் ஒன் இன்ட்டு டியோட வேல்யூ செவன், அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிடுங்க. ஸோ இந்த plus six left hand side போகும்போது மைனஸ் சிக்ஸாக மாறிடும். So ninety seven minus six will get ninety one. Ninety one equal to N minus one into seven. இப்போ செவனும் செவனால் நைன்டி ஒன்னை டிவைட் பண்ணுங்க, you will get thirteen. Thirteen equal to N minus one. இப்போ நமக்கு என் கண்டுபிடிக்கணும், இந்த மைனஸ் ஒன்னை லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு போனோம்னா N value will be equal to fourteen. என்னோட வேல்யூ ஃபோர்டீன் கண்டுபிடிச்சதால கூட்டுத்தொகை கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா நமக்கு ஏற்கனவே தெரியும். S N equal to N divided by two A plus L. So substitute பண்ணுங்க எல்லா வேல்யூவும். S fourteen equal to fourteen divided by two six plus ninety seven. So fourteen divided by two என்ன கிடைக்கும் உங்களுக்கு? Seven. Ninety seven plus six one nought three. Seven into one nought three seven twenty one. So இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏ is the கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். கமல் ஒரு வேலையை பதினைந்து நாட்களில் செய்து முடிப்பார். பிமல் கமலை விட ஐம்பது சதவிகிதம் அதிக திறமை உடையவர் எனில் அதே வேலையை பிமல் எத்தனை நாட்களில் செய்து முடிப்பார்? இந்த கொஸ்டின் படிக்கும் போதே உங்களுக்கு ஈஸியா நீங்க கண்டுபிடிச்சிடலாம் ஆன்சரை. கமல் வந்துட்டு ஒரு வேலையை பதினைந்து நாள்ல செஞ்சு முடிக்கிறாருன்னா கமலை பிமல் வந்துட்டு கமலை விடவே ஐம்பது சதவிகிதம் அதிக திறமை உடையவருங்கிறதால அப்போ fifteen one fifty percentage of work he will be having. அப்போ பதினஞ்சு நாளில முடிக்கிற ஒர்க்கு கமல் பிமல் எத்தனை நாள்ல முடிப்பாரு? பத்து நாளையில முடிப்பாரு. டைரக்டா நீங்க ஆன்சர் எழுதிடலாம், கண்டுபிடிச்சிடலாம் ஆன்சர். இதுதான் டென்னு தான் கரெக்டான ஆன்சர். பட் இதை எப்படி ரிலேஷன் ஈக்குவேஷன் வச்சு கண்டுபிடிக்கிறதுங்கிறது நான் உங்களுக்கு logic சொல்லித்தரேன். இப்போ திறன்கிறது பார்த்தோம்னா it is always inversely proportional to the time. So திறன் is directly proportional to one divided by நேரம். ஸோ கமல் பைன் பதினைந்து நாட்கள்ல வேலையை செய்கிறார். ஸோ அவரோட திறன் பார்த்தீங்கன்னா ஒன் டிவைடட் பை ஃபிஃப்டீன். கமலோட திறன் ஒன் டிவைடட் பை ஃபிஃப்டீன். நேரங்கிறத இங்க பதினைந்து நாட்களா எடுத்திருக்கோம், அதை அப்படியே வச்சுக்கலாம்.
பிமல் ஐம்பது சதவிகிதம் அதிக திறமையானவர். அப்ப பிமலோட திறன் என்ன? One divided by fifteen plus fifty percentage of one divided by fifteen. So fifty percentage of one divided by fifteen என்னன்னா one divided by thirty. So one divided by fifteen plus one divided by thirty equal to, simplify பண்ணணும் நீங்க. இங்க டினாமினேட்டர்ல தேர்ட்டி இருக்குது, இங்க டினாமினேட்டர்ல என்ன இருக்குது? ஃபிஃப்டீன் இருக்குது. ஸோ ரெண்டையுமே சிம்பிளிஃபை பண்ணால் மேலே நியூமரேட்டர்லையும் டினாமினேட்டரையும் டூவால் மல்டிப்ளை பண்ணுங்க. So two plus one three divided by thirteen வரும். த்ரீ த்ரீ ஆல் தேர்ட்டி ஆல் டிவைட் பண்ணும்போது என்ன ஆகும்? ஒன் டிவைடட் பை டென்னு கிடைக்கும். ஸோ பிமலின் திறன் டென். ஸோ பிமல் அதே வேலையை பத்தே நாட்கள்ல செஞ்சு முடிச்சிருவாரு. கமல் எடுத்துக்கிற டைம் பதினைந்து நாட்கள், பிமல் எடுத்துக்கிற நாட்கள் பத்து நாட்கள். திறன் always directly proportional to one divided by எடுத்துக்கொள்ளும் நேரம். இந்த ஈக்குவேஷனை மைண்ட்ல வச்சுக்கிங்க, எக்ஸாம்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். அது ஐந்து மாணவர்கள் அல்லது மூன்று மாணவிகள் ஒரு அறிவியல் திட்ட செயலை நாற்பது நாட்களில் முடிப்பர். பதினைந்து மாணவர்கள் மற்றும் ஆறு மாணவிகள் அதே திட்ட செயலை முடிக்க எத்தனை நாட்களாகும்? நல்லா பாருங்க. அது ஐந்து மாணவர்கள் அல்லது மூன்று மாணவிகள் ஒரு அறிவியல் திட்ட செயலை முடிக்க நாற்பது நாட்கள் எடுத்துக்கிறாங்க. பதினைந்து மாணவர்கள் ஆறு மாணவிகள் அதே திட்ட செயலை முடிக்க எவ்வளவு நாட்கள் ஆகுதுன்னா கேட்டிருக்கிறாங்க. முதல்ல இங்க கொடுத்திருக்க சமநிலையை பார்த்துப்போம். ஐந்து மாணவர்கள் ஈக்குவல் டு மூன்று மாணவிகள், இதுதான் ரேஷியோ. அதில் எடுத்துக்கலாம். ஐந்து மாணவர்கள் ஈக்குவல் டு மூன்று மாணவிகள். அப்போ one boy equal to what? அது ஒரு மாணவர் equal to three by five girls. One boy equal to three divided by five girls. அப்போ fifteen boys, fifteen boys equal to fifteen into three divided by five. So it is equal to nine girls. பதினைந்து மாணவர்கள் ஈக்குவல் டு ஒன்பது மாணவிகள். அப்போ நமக்கு ஒரு திட்டத்தை முடிக்கிறதுக்கு எவ்வளவு எடுத்துக்கிறாங்க? அந்த பதினைந்து மாணவர்கள் இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பதினைந்து மாணவர்களை மாணவிகள் ரேஷியோக்கு நம்ம மாத்திடுறோம். இதுவும் மாணவிகள் ஆயிடுச்சு. ஏற்கனவே ஒரு ஆறு மாணவிகள் இருக்கிறாங்க. ஸோ ஒன்பது பிளஸ் ஆறு எவ்வளவு? இப்ப பதினைந்து மாணவிகள். So totally now we are having nine girls plus six girls. So totally fifteen girls equivalent.
ஃபிஃப்டீன் கேர்ள்ஸ் ஈக்குவலண்ட்டாக இருக்குது. மூணு கேர்ள் நாற்பது நாளில் முடிக்கிறாங்க. அப்போ ஒரு கேர்ள் எவ்வளோ நாள் ஆகும்? One girl will be equal to three into forty. மூணு பேர் நாற்பது நாள் எடுக்கிறாங்கன்னா ஒருத்தரா பண்ணணும்னா என்ன ஆகும்? Three times of forty days. So one girl will take one twenty days. ஓகேவா? இப்போ ஒரு கேர்ளுக்கு ஒன் டுவெண்ட்டி டேஸ்னா ஃபிஃப்டீன் கேர்ள்ஸுக்கு என்ன பண்ணணும்? ஒன் டுவெண்ட்டியை ஃபிஃப்டி அல்ல ஃபிஃப்டீனால டிவைட் பண்ணுங்க. So you will get eight days. So option கொடுத்துருக்க ஆன்சர் ஆப்ஷன்ல கரெக்டான answer option B eight girl eight days. அதாவது கொடுத்துருக்கிறதுல ரிலேஷன்ஸ் கண்டுபிடிங்க, மாணவர்களை மாணவிகளுக்கு இதில் கொண்டுட்டு போயிடுங்க. அப்புறம் டோட்டல் ஃபிஃப்டீன் கேர்ள்ஸ் இருக்கிறாங்க, மூணு கேர்ள் நாற்பது நாள் எடுத்துக்கிறாங்க, ஒன் கேர்ள் நூற்றி இருபது நாள் எடுப்பாங்க. அந்த பதினைந்து கேர்ளுக்கு பார்க்கும்போது என்ன ஆகும்? எயிட் டேஸ் ஆகிடும். இதே இப்போ இந்த கொஷின்ல நான் சால்வ் பண்ணிருக்கிறது ஈக்குவலன்ட் டு கேர்ள்ஸாக பண்ணி பண்ணு. ஈவன் நீங்க மாணவர்களுக்கு மாற்றியும் ட்ரை பண்ணுங்க. அதுல ஏதாவது டவுட் இருக்குதுன்னா கமெண்ட்ஸ்ல போடுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். மீ போமா காண்க. Eight x power four y square comma forty eight x square y power four. Find the L C M of eight x power four y square comma forty eight x square y power four. So இங்கே எல்சிஎம் ரெண்டு சீக்வன்ஸ் கொடுத்துட்டு எல்சிஎம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதில் நம்பர்ஸும் இருக்குது, லெட்டரும் இருக்குது. ஸோ முதல்ல நம்பர்ஸ்க்கான கான்ஸ்டன்ட்டுக்கான எல்சிஎம் பார்த்துடலாம். பட் ஆனால் எல்சிஎம் இந்த மாதிரி ஒரு பவர்ல கொடுத்துருக்காங்க, நம்ம என்ன பண்ணணும்? ஏற்கனவே நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் ஃபார்முலாஸ் கொடுத்துருக்கிறேன். இதை மைண்ட்ல எப்பவுமே வச்சுக்கணும். எல்சிஎம் ஆஃப் பவர்ஸ்னா மேக்ஸிமம் பவர் எடுக்கணும், ஹெச்சிஎஃப் பவர்னா மினிமம் பவர் தான் எடுக்கணும். So first will take the numerical numbers. Eight and forty எயிட்டோட L C M பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் தான். So eight and forty eight L C M for example எப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு பாருங்க. ஸோ எயிட் எடுத்துக்கங்க, இங்கே ஃபார்ட்டி எயிட் எடுத்துக்கலாம். இப்போ எல்சிஎம் எடுக்கணும் என்ன பண்ணலாம்? டைரெக்டாக எயிட்டால் போயிடலாம். ஒன் கமா சிக்ஸ்ன்னு வரும். ஸோ இப்போ திருப்பி ஒன் கமா ஒன்னு என்ன பண்ணணும்? சிக்ஸால் தான் எடுத்தாகணும். ஒன் கமா ஒன்னுன்னு வரும். ஸோ இப்போ eight into six forty eight. அதனால தான் டைரெக்டாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், L C M of eight and forty eight is forty eight. அது நியூமெரிக்கல் நம்பர்ஸ்க்கு கண்டுபிடிச்சிட்டோம். இதே மாதிரி இப்போ பவர்ஸ்க்கு பார்க்குறோம். So x power four versus x square. இதில் ஹையஸ்ட் பவர் பார்க்கணும். ஹையஸ்ட் பவர்னா எக்ஸ் பவர் ஃபோர், அதை நோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி y power two versus y power four, again y power four தான் நம்ம இங்கே எடுக்கணும், ஹையஸ்ட் பவருங்கிறதால. இப்போ இந்த ஃபைனலாக இருக்கு பாருங்க, forty eight x power forty eight x power four y power four, இதை மூணையும் சேர்த்து எழுதிட வேண்டியதான். So L C M is equal to forty eight x power four y power four. இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் பி is the கரெக்டான ஆன்சர். நல்லா மைண்டில் வச்சுக்கிங்க. ஒரு பவர் டேர்ம்ஸ் கொடுத்துட்டு எல்சிஎம் கண்டுபிடிக்க சொன்னால் always look for maximum power, ஹெச்சிஎஃப்னா minimum power. இது எல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்கிங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறோம். ஸோ இதை எல்லாத்தையுமே கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்ஸில் போடுங்க. I will answer for all your queries. So thank you for வாட்சிங். Share with your friends.